Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
ஒரு சினிமா படம் கிடையாது டைட்டில்லாம் பேசுறதுக்கு. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஐடியாலஜிக்கலாக என்ன சொல்கிறோம், இந்த பார்ட்டியை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம், ஷர்ட் கலரு, பைக் கலரு, கட்சி பேர், இந்த கட்சி பேர் முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
பட் அதை விட முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குன்னு சொல்கிறேன். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு தளபதி அவர்கள் அரசியலுக்கு வர்றாருன்னா அவர் என்ன இம்பேக்ட் சொசைட்டியில் ஏற்படுத்த போகிறார்.
ம், ம்.
பாலிடிக்ஸில் சொல்கிற வேர்டை விட சொல்லாத வேர்ட்ஸுக்கு தான் அர்த்தம் அதிகம்.
ஓகே.
அதனால ஃபஸ்ட்டு வந்து யாரும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க.
Aadhan Cinema நேயர்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் welcome to show. இன்னைக்கு நம்ம கூட வீர அஹ், விக்னேஸ்வரன் அஹ், இணைஞ்சிருக்காங்க. தெரியும், சமீபத்தில் சமூக வலைத்தளங்களில் நிறைய இடங்கள்ல பிரதரை பார்த்துருப்பீங்க. அஹ், நம்ம vijay makkal iyakkam இன்னைக்கு கழகமா மாறி இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி மாறி அது ஒரு ஒரு மாதிரி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய கேள்விகளும் இருக்கு. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சிறப்பு. tamizhaga vetri kazhagam அப்படின்றது தலைப்புலேருந்தே நான் தொடங்கணும்னு விரும்புகிறேன். இதோட செய்தி தொடர்பாளராக அவங்கள போட்டதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
Thank you thank you thank you.
நிறைய விஷயங்களும் அதை பற்றி விவாதிக்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த வெற்றி அப்படின்றதுலேயே ஒரு ஒரு பிழை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சமூக வலைத்தளங்களை பார்த்துருப்பீங்க. அங்கேருந்து தொடங்கணும்னு விரும்புகிறேன்.
பாசிட்டிவான விஷயத்தை வச்சு தொடங்கலாம். ஓகே, நான் கேட்டீங்க பாசிட்டிவ்.
இல்லை, நம்ம இங்கிருந்து
ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு சினிமா படம் கிடையாது டைட்டில்லாம் பேசுகிறதுக்கு.
ஓகே. ம்.
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஐடியாலஜிக்கலாக என்ன சொல்கிறோம், எங்களோட வரைவு என்ன, என்ன திட்டங்கள் வச்சுருக்கோம், இந்த பார்ட்டியை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம், நாங்கள் வந்து இருக்கிற எக்ஸிஸ்டிங் சிஸ்டத்தை எப்படி மாடிஃபை பண்ண போகிறோம்.
ம். ம்.
அந்த அறிக்கையிலே பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதார அரசியல் சீர்கேடுகளை மாற்றி அமைப்போம்னு சொல்லியிருக்கோம்.
ஓகே.
அப்போ நீங்கள் என்ன மீன் பண்ணுறீங்க? நீங்கள் வந்து இன்னும் நம்ம வந்து அக்கடமிக்கலாக போகாமல் மேலோட்டமாகவே இருக்கிறது ஒரு ஏமாற்றம் அளிக்குது.
கண்டிப்பா. ஏன்
நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது ஐடியாலஜி, எங்களோட செயல்பாடுகள் தான்.
கண்டிப்பா. இல்ல, இது ஏன் இவ்வளோ பெரிய பேசும் பொருளா அமைஞ்சிருக்கு அப்படின்றப்போ, ஒரு பேப்பர் வாங்கும் பொழுது ஒரு ஹெட்லைன்ஸாக நம்ம கண்ணுக்கு படும். ஸோ இதை வச்சு இவ்வளோ பெரிய விவாதம் தேவையா அப்படின்றத என்னோட முதல் கேள்வி.
ஆ இல்லை, நான் tamizhaga vetri kazhagam பார்ட்டியோட நேம் அது, அந்த அந்த பார்ட்டியை வந்து நாங்கள் இன்ன காரணத்துக்காண்டி ஆரம்பிச்சிருக்கோம்னு அதுக்கான ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க.
சரி.
ஐடியாலஜிக்கல் ஐடியாலஜிக்கல் ஃப்ரேம் ஒர்க்கு அந்த வரைவு வந்து விரைவில் தரப்படும். ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ப்ராசஸ் இன்னும் முடியணும். அதுக்கப்புறம் அங்கீகாரம் கிடைச்சோன்னா கொடி, சின்னம், ஐடியாலஜி ஓட ஃப்ரேம் ஒர்க்கு, அதுக்கப்புறம் எங்களோட செயல் திட்டம், வரைவு எல்லாமே வர இருக்குது.
ஓகே.
அப்போது நீங்கள் அதை வந்தோடனே அதில் அதில் நீங்கள் கிரிட்டிசிசம் வைக்கலாம். கண்டிப்பாக ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசம் வரவேற்கப்படுகிறது.
ஓகே.
ஒரு அது வந்து எப்போவுமே நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். நம்மளை நம்மளே பரிசோதிக்க வைக்கும்.
ம்.
பட் இந்த மாதிரி விஷயங்கள் க க ஷர்ட் கலரு, பைக் கலரு, கட்சி பேர், இந்த கட்சி பேர் முக்கியம்தான், இப்போ இல்லைன்னு சொல்லலை. பட் அதை விட முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குன்னு சொல்கிறேன். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஒரு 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 பெரிய ஒரு டெமிகாட் ஸ்டேச்சரில் இருக்கிற தளபதி அவர்கள் அரசியலுக்கு வர்றாருன்னா அவர் என்ன இம்பேக்ட் சொசைட்டியில் ஏற்படுத்த போகிறார்.
ம், ம், ம். ஓகே.
நைன்டீன் செவன்டி டூ வந்து செவன்டி செவன் வரையும் எம்ஜிஆர் அவர்கள் இந்திய கிராமம், தமிழ்நாட்டில் இருக்கிற கிராம கிராமமாக போய் தமிழகத்தோட ஒரு பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பை மாற்றினார். அது வரையும் டிஎம்கே காங்கிரஸ்ன்னு இந்த செட்டப்பை ஏடிஎம்கே டிஎம்கேன்னு அந்த அந்த உருவா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனே அவர் பண்ணது அந்த seventy two to seventy seven.
ம், ம்.
அந்த மாதிரி ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சிகள் மிகப்பெரிய அனைத்து துறைகளையும் ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர்டு கரப்ஷனை வந்து முன்னெடுக்கிறாங்க. இதில் அதிகாரிகள், கவர்மெண்ட்டு நான் யாரும் தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல விரும்பலை, இந்த அவங்க அவங்கன்ட்டு.
சரி.
பட் கரப்ஷன் இருக்குங்கிறத சாதாரண மக்கள் யாரும் மறுக்க மாட்டாங்க.
ம், ம், ம்.
அந்த கரப்ஷன்ஸை எப்படி நீங்கள் ரெக்டிஃபை பண்ணுவீங்க? உங்கள் அரசு உங்களோட கொள்கை வரைவுனா இப்போ காமராஜர், அம்பேத்கர், பெரியார் இந்த கொள்கைகளை அப்ஹோல்ட் பண்ணுவோம்னா அதுக்கான வரைவு என்ன? அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக இதை கொண்டு போகணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி பாசிட்டிவாவே நான் தொடங்குறேன். ஏன்னா இந்த டைட்டில்னால இது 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 வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். இது ஏன் இவ்வளவு தூரம் கொண்டு போய், இவ்வளவு தூரம் ஏன் இவ்வளவு சர்ச்சையாக்கி, இவ்வளவு தூரம் ஏன் இதை ட்ரால் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் முன்வைக்கணும்னு நினைச்சேன். அஹ் இங்கிருந்து நான் தொடங்கணும்னு விரும்பினேன். அதுதான்.
ஓகே,
ஓகே, vijay அவர்கள் இதை அறிவிச்சதும் எல்லா கட்சி தலைவர்களும் அவங்கவுங்க கருத்துக்களை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. யாரோட கருத்துல உங்களுக்கு வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இவங்க பேசுனது ரொம்ப எங்களுக்கே பாசிட்டிவா அமைஞ்சிருக்கு, யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, எல்லாரும் வரவேற்றிருக்காங்க. ஸோ இருந்தாலும் இவர் பேசுனது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கு.
ஒரு பாலிடிக்ஸில் சொல்கிற வேர்டை விட சொல்லாத வேர்ட்ஸ்க்கு தான் அர்த்தம் அதிகம்.
ஓகே.
அதனால ஃபஸ்ட்டு வந்து யாரும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. ஆன் the paper வந்து எல்லாருமே வரவேற்கிறோம் அப்படின்னு. இது வந்து சம்பிரதாய வரவேற்பு.
ம்.
பயணங்கள், மிகப்பெரிய பயணங்கள் இருக்குது. ரொம்ப நெருக்கடியான காலங்கள். முள் இது வந்து இந்த பாத் வந்து ரொம்ப இயல்பான பாத்தாக இருக்காது, அது எங்களுக்கும் தெரியும். எல்லாத்தையும் சந்திப்போம். இது வந்து இது வந்து நாகரிகமான விஷயம்.
ம்.
ஒரு ஜனநாயகத்தில் இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கிறப்போ அது இது வந்து சில அரசியல சில சம்பிரதாயங்கள் இருக்கும். அதில் இதுவும் ஒரு சம்பிரதாயம் வரவேற்கிறது. அப்படி வரவேற்ற அனைவருக்கும் நன்றி.
ஓகே, அங்கிருந்து ஒரு அறிவிப்பு வருது, நீங்களும் இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயம். முக்கியமா செய்தி தொடர்பாளராக இருக்கீங்க அப்படின்றப்போ நான் சொன்ன மாதிரி எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஹாப்பியா இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்? அது வந்ததுக்கு அப்புறம் பொறுப்புகள் அதிகமா இருக்கா, இல்ல ஒரு நடிகர் vijay அவர்கள் வந்து இப்போ அரசியலுக்குள்ள வராரு அப்படின்றப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு மேல ஒரு அதிகமான ஃபோக்கஸ் வர ஆரம்பிச்சிரும்ன்ற ஒரு பயம் அதிகரிச்சது?
இல்லை, ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம்.
ஓகே.
இப்போது வீர விக்னேஸ்வரனாக இருக்கிறப்போ நான் நினச்சதெல்லாம் பேசலாம், என் மனசில் பட்டதை சொல்லலாம். பட் நான் நான் ரொம்ப ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கனால தேர்தல் தரமான டேட்டா சொல்கிறப்போ நம்ம என்ன வேணாலும் அந்த டேட்டாவை டேட்டாவாக பேசலாம்.
ம்.
எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை வேணால் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அது அப்படி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த பேருக்கு சொல்கிறீங்களே விமர்சனம், அந்த மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு பேச முடியும். அதாவது நம்மளோட கருத்தை பேச முடியும். இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய இயக்கத்தோட ஒரு டெமிகாட் ஸ்டேச்சரில் இருக்கிற தலைவரோட ஒரு கட்சியோட பிரதிநிதியாக பேசுகிறப்ப பொறுப்புகள் அதிகம். கோடிக்கணக்கான மக்கள் அபிமானம் பெற்றவர் தலைவர். அவரை ரெப்ரசன்ட் பண்ணுறப்போ நமக்கு வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வார்த்தைகளை பயன்படுத்துறது, யாரும் புண்படுத்திடக்கூடாது, அந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குது.
ஓகே. இந்த பெயரின் அறிவிச்சதுக்கு அப்புறம் இந்த முக்கியமா இந்த வெற்றி கழகம் அப்படின்றத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க உள்ள இருக்கப்பெல்லாம் அவங்களோட பார்வையும் சரி அவங்களோட நோக்கமும் சரி எப்படி இருக்கு? அவங்களோட நிறைய உரையாடிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக பாலிடிக்ஸ் பொறுத்தளவில், குறிப்பாக தமிழகம் பொறுத்தளவு வெரி ப்ராக்ரஸிவ் ஸ்டேட்.
சரி.
அது இந்த கட்சி அந்த கட்சின்னு கிடையாது. இயல்பாக மக்களே வந்து ரொம்ப ப்ராக்ரெசிவான மக்கள் தமிழக மக்கள். அந்த அடிப்படையில் ஒரு சிக்ஸ்டீஸில் எந்த ஒரு அடக்குமுறை, ஒரு அடக்கு முறைக்கு எதிராக எப்போவுமே தமிழகத்தில் இருந்திருக்கு. அந்த அடிப்படையில் சிக்ஸ்டீஸுக்கு அப்புறம் தலைவர் அவர்கள் தலைமையில் டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு சைலண்ட் ரெவல்யூஷனை, ஒரு கம்ப்ளீட் ரெவல்யூஷனை ஏற்படுத்தும்.
ம்.
ஊழலுக்கு எதிராகவும் பிரிவினைவாத சக்திகளுக்கு எதிராகவும். பிரிவினைவாத சக்திகள்னால் ரெண்டு சைடுமே இருக்குன்னு நான் பார்க்குறேன். இதை நான் வந்து ரெட்ரோஸ்பெக்டிவாக பார்க்குறேன். எப்படின்னா, ஒரு பக்கம் மத அடிப்படையில் பெரும்பான்மை சிறுபான்மைன்னு பிரித்து ஒரு பக்கம் ஒருத்தங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா இன்டைரக்டாக சிஏ சட்டத்தெல்லாம் ஆதரித்து ராஜ்யசபாவில் கையெழுத்து போட்டுட்டு அவங்களுக்கு வேண்டிய பிஜேபிக்கு வேண்டிய நலன்களெல்லாம் அவங்ககிட்ட இருந்து பெற்றுக்கிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு கடைசியில் ஒரு குல்லா போட்டுட்டு நோம்பு கஞ்சி குடிக்கிறது, இந்த மாதிரி இங்கிட்டு டபுள் சைடடாக இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
இது ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இதை வந்து நீங்கள் ஒன் சைடடாக மட்டும் கொண்டு போக முடியாது. பிஜே இந்த பக்கம் பிஜேபி பண்ணுறாங்கன்னா இந்த பக்கம் ஏடிஎம்கே டிஎம்கே பண்ணுறாங்க. கேமை வந்து இவங்களுக்கு அவங்க இப்போ இவங்க கிட்ட அவங்க மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணுறாங்க, அவங்க கிட்ட இவங்க மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ அந்த ரெண்டு பேருனா மக்களை வந்து பிரித்து மக்களை மோத விட்டு அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுறாங்க.
vijay அவர்கள் தெளிவான ஒரு முடிவு தான் எடுத்திருக்காரா, இல்ல குழப்பத்துல இருக்காரா? இன்னும் சிலர் சொல்ற மாதிரி ஏதோ ஒரு கட்டாயத்துல தள்ளப்பட்டிருக்காரு, ஒரு பின்னாடி இருந்து ஒரு விஷயம் வந்து அவர் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க, அவரோட பேச்சுல தெளிவு இருக்குன்றது பாக்குற எங்களுக்கு தெரியுது, பின்னாடி என்ன நடக்குது, யார் இயக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு.
ஏங்க ஒரு விஷயம் இயக்குறாங்க இயக்குறாங்கன்னா என்னங்க, அவர் தன்னோட அறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்கார். பிரிவினைவாத சக்திகள், மா- ஜாதியவாதி சக்திகள், ஊழலுக்கு எதிராக நான் அரசியல் களம் கண்டேன்.
ம்.
அவர் தன்னோட ஐடியாலஜிக்கல் ஐகான்ஸாக காமராஜர், அம்பேத்கர், பெரியார்னு சொல்லியிருக்காரு. தன்னோட கட்சி இருபத்தி ஆறை நோக்கி பயணிக்கும்னு சொல்லியிருக்காரு. இதில் எல்லா விஷயமுமே தலைவர் சென்ட்ரிக்கா இருபத்தாறு தேர்தல் இருக்கும்.
ம்.
அடுத்த ஜென்ரேஷனுக்கான தேர்தல் இருபத்தாறு. அந்த தேர்தலில் என்ன தலைவர் சென்ட்ரிக்கா நடக்கிறப்போ நைன்டீன் எயிட்டி த்ரீல என்டிஆர் ராமாராவ் ஜெயிச்ச மாதிரி, நைன்டீன் செவன்டி செவனில் எம்ஜிஆர் அவர்கள் ஜெயிச்ச மாதிரி மிகப்பெரிய வெற்றியை, புதிய வரலாறை தமிழகத்தில் தலைவர் அவர்கள் படைப்பார். அதை நோக்கி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். சக்தின்னா நீங்கள் வெளிப்படையாக சொல்லுங்கள், நான் வெளிப்படையாக பதில் சொல்கிறேன்.
ஓகே.
எந்த சக்தினா இந்த சக்தி இருக்கான்னு கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் யூகத்துக்கு நான் எப்படி பதில் சொல்கிறேன்? நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க எனக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பா. ரொம்ப நன்றி பிரதர். நிறைய விஷயங்கள் எங்களுக்காக நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்தடுத்த அறிவிப்புகள், அடுத்தடுத்த விஷயங்கள் வெளிவரும் பொழுது நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். ரொம்ப thank you, thank you so much.
நன்றி.
இன்னொரு ஷோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களை விடைபெறும் நான் உங்கள் முரளி. ஜி வணக்கம்.